எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம உருளைக்கிழங்கு முட்டை கிரேவி தாங்க செய்ய போகிறேன். அதுக்கு தேவையான பொருட்கள்: உருளைக்கிழங்கு ஒன்று எடுத்து தோல் சீவிட்டு வெட்டி வச்சுருக்கேன். தக்காளி ஒன்று எடுத்து வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம் சிறிதளவு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கருவேப்பிலை மல்லித்தழை, பெரிய ஜீரகம், கிராம்பு, பட்டை, ரெண்டே ரெண்டு முட்டை, அவ்வளோதாங்க. இதை வச்சு நம்ம இன்றைக்கி உருளைக்கிழங்கு முட்டை கிரேவி தாங்க செய்ய போகிறோம். தாளிச்சு சூடு ஏறிடுச்சு. இப்போ இந்த சமயத்தில் நம்ம நல்லெண்ணெய் ஒரு ரெண்டு ஸ்பூன் வர மாதிரி ஊற்றிக்கோங்க. எண்ணெய் சூடு ஏறட்டும். கடுகு சிறிதளவு. கடுகு பொரிஞ்சதுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சுருக்க பட்டை, கிராம்பு, சோம்பு இதையும் அது கூட சேர்த்துடலாம். அதுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சுருக்க வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை, மல்லித்தழை. வீட்டில் இருக்க பொருளை வச்சு சிம்பிளாக தாங்க நான் இந்த ரெசிபி செய்கிறேன். அதான் டேஸ்ட்டாக இருக்கும். உப்பு அரை டீஸ்பூன் போட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கி வரட்டும். நீங்கள் பட்டை கிராம்பு போடுறதுக்கு பதிலாக கரம் மசாலா இருந்தாலும் சேர்த்துக்கலாம். நான் கரம் மசாலா இல்லாதனால பட்டை கிராம்பு சோம்பு சேர்த்துக்கிட்டேன். மஞ்சத்தூள் அரை டீஸ்பூன். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இந்த சமயத்தில் நம்ம இஞ்சி பூண்டு அது கூட சேர்த்துக்கலாம். நம்ம எடுத்து வச்சுருக்க தக்காளி, தக்காளியும் நல்லா வதங்கட்டும். தக்காளியும் நல்லா வதங்கிருச்சு. நான் வந்து ஒரே ஒரு உருளைக்கிழங்கு சேர்த்துருக்கேன். இதையும் இது கூட சேர்த்துடலாம். உருளைக்கிழங்கு நல்லா வதங்கிருச்சு. தனி மிளகாத்தூள் காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி தனி மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். மசாலா வந்து இன்றைக்கி சிக்கன் மசாலா நீங்கள் சேர்த்துக்குங்க. நான் வந்து மட்டன் மசாலா தான் இன்றைக்கி இருக்குது, அதனால் மட்டன் மசாலா தான் சேர்த்துக்கிறேன். எந்த மசாலா வேணுமாலும் சேர்த்துக்கலாம். ஆனால் சிக்கன் மசாலா சேர்த்திங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். இது வந்து டேஸ்ட் வந்து கொஞ்சம் வேறு மாதிரி இருக்கும், அவ்வளோதான். இது கூட தண்ணி சிறிதளவு சேர்த்துக்கலாம். கிழங்கு கொஞ்சம் வெந்து வரட்டும். தண்ணி நான் ரெண்டு டம்ளர் சேர்த்துருக்கேன். நாங்கள் வீட்டில் வந்து ரெண்டு பேர் இருக்கோம், அதுக்கு தகுந்த மாதிரி நான் இன்றைக்கி குழம்பு கூட்டி வச்சுருக்கேன். நீங்கள் வந்து அதிகமாக வேணும்னா இன்னும் கூட கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம், ஆட் பண்ணிக்கலாம். உருளைக்கிழங்கு இப்போ பார்த்திங்கன்னா நல்லா வெந்து வந்துருச்சு. குழம்பும் நல்லா திக்னஸ் ஆயிடுச்சுங்க பாருங்கள். இந்த சமயத்தில் நம்ம எடுத்து வச்சுருக்க முட்டையை இதுக்குள்ளே உடச்சி ஊற்றிக்கலாம். முட்டையை உடச்சி ஊற்றி உடனே கிண்டாமல் நீங்கள் கொஞ்சம் நேரம் கழிச்சு கரண்டியில் கிண்டி விட்டிங்கன்னா இந்த மாதிரி அழகாக வெந்து வந்திருக்கும். இங்கே பாருங்கள், அவ்வளோதாங்க. இந்த சமயத்தில் நம்ம கேஸை ஆஃப் பண்ணிடலாம். அடுப்பை அவ்வளோதாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.